என் செல்ல குழந்தையே, அம்மா இன்று உனக்கு ஒரு வெற்றி செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். வராகி வெற்றி வெற்றி என்று சொல்லிவிட்டாலே உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற அற்புதத்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கும் உன்னை வாழவிடாமல் தடுக்க நினைத்தவர்களுக்கும் தண்டனையை நான் கொடுப்பதற்கு முன்பாகவே உன்னுடைய kulatheivam அவர்களுக்கு அதை கொடுத்து விட்டது. kulatheivam உன்னை என்னாலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து காத்திட உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்த பிறகும் உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தவர்களை அவர்கள் விட்டு விடுவார்களா என்ன? அத்தனை சுலபமாகவெல்லாம் இது நடந்து விடாது. உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் அதை செய்வதற்கு வேண்டுமானால் துணிந்து நிற்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் அது நிரந்தரமாக்கிவிட முடியாது. அந்த நொடி சந்தோஷத்தை வேண்டுமானால் அவர்களால் அனுபவிக்க முடியும். ஆனால் ஒரு பொழுதும் அவர்களால் நிரந்தரமாக அந்த விஷயத்தை அனுபவிக்க முடியாது. அதற்கு தெய்வங்கள் ஒரு பொழுதும் அவர்களுக்கு துணையாக நிற்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற இத்தனை பிரச்சனைகளும் உன் kulatheivam கண்டுவிட்டு எதுவும் செய்யாமல் இருந்து விடுவார்களா என்ன? இப்பொழுதும் அவர்கள் கொடுத்திருக்கின்ற தண்டனையானது உன்னால் கண்டுவிட முடியாது. ஆனால் இனிமேல் உன் கண் முன்னாலேயே அவையெல்லாம் நடக்கும். அவர்கள் வாழ்க்கையில் உன் kulatheivam எந்த விஷயத்தை செய்திருக்கின்றது என்பதனை இனி உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான விஷயங்களுள், இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கிடைத்த விஷயங்களுள் உன்னுடைய kulatheivaத்தினுடைய அருள் உனக்கு மிகவும் முக்கியமானது. குலதெய்வ வழிபாடு உன் வாழ்க்கையில் அந்த அளவிற்கு முக்கியம். kulatheivaத்தை தவறாமல் வழிபட்டு கொண்டிருக்கின்ற உனக்கு நிச்சயமாக kulatheivaத்தினுடைய அன்பும் அருளும் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களும் நடந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உன்னுடைய kulatheivam அறிந்து அவர்களுக்கு அதற்கான தண்டனையை கொடுத்து விட்டார்கள். அவர்கள் அப்படி கொடுத்த தண்டனை என்னவென்று நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக உனக்கே அது மனதிற்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். இவர்களுக்கு இத்தனை பெரிய தண்டனை கொடுக்க வேண்டுமா என்று உனக்கே நிச்சயமாக எண்ணத் தோன்றும். அந்த அளவிற்கு என்ன தண்டனை கொடுத்து விட்டார்கள்? குலதெய்வத்திடம் அத்தனை சுலபமாக யாரும் கெட்ட பெயர் வாங்கிவிடக் கூடாது. ஏனென்றால் உன் kulatheivam உன்னை எப்பொழுதும் காத்து நிற்கும் பொழுது அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையில் அவர்களை யார் ஏமாற்றினாலும், அவர்கள் என்ன கெடுதல் நினைத்தாலும் நிச்சயமாக அது மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் பட்சத்தில் உன்னுடைய kulatheivam அதனை பார்த்து கொண்டு விட்டுவிட மாட்டார்கள். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் குலதெய்வத்திடம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை கவனமாக பார்க்க வேண்டும். என் தங்கமே, குலதெய்வத்தினுடைய பார்வை யார் மீது இருக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக அமோகமாகத்தான் இருக்கும். பல கஷ்டங்கள் வந்தாலும் kulatheivam அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து அவர்களை அந்த கஷ்டத்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்து விடுவார்கள். என் பிள்ளையே, அதுபோலத்தான் உனக்கு கண்ணீரை அதிகமாக கொடுத்தவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சென்றது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற மிகவும் சந்தோஷமான விஷயம் இது மட்டும்தான். ஏனென்றால் நீ ஒவ்வொரு கஷ்டங்களையும் இவர்களால் அனுபவிக்கும் பொழுது உன்னுடைய மனது தெய்வம் இல்லையா, தெய்வம் இவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடாதா, என் வாழ்க்கையை இவர்கள் திரும்பி பார்க்க முடியாதபடி செய்து விடாதா, இவர்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விட்டுவிட மாட்டார்களா என்று நீ நினைத்தாயல்லவா? உன்னுடைய அந்த நினைப்பிற்குத்தான் இன்று உனக்கு நல்ல பதில் கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார்கள். நீ மனம் வேதனைப்பட்டு ஓரிடத்தில் முடங்கி கிடக்கும் பொழுது அவர்கள் மனமகிழ்ச்சியோடு வெளியில் சந்தோஷமாக சுற்றித் திரிந்தார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுது வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திக்க தொடங்கிவிட்டார்கள்.
இந்த தோல்விகள் எல்லாம் உனக்கு செய்த துரோகத்தின் பலனாக கிடைத்தது என்பதனை அவர்கள் உணரவும் தொடங்கிவிட்டார்கள். ஆனாலும் உன் kulatheivam அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற தண்டனையானது மிகவும் பெரியதாகும். அந்த தண்டனை இந்த வாழ்க்கையில் இனிமேல் ஒரு நாளுமே குலதெய்வத்தின் பார்வை அவர்கள் மீது விழாது என்று உன் kulatheivam தண்டனை கொடுத்திருக்கின்றார்கள். நீ என்னதான் என்னை விழுந்து விழுந்து வணங்கினாலும், எவ்வளவுதான் என் முன்னால் பணத்தை அள்ளி இறைத்தாலும், எவ்வளவுதான் என் முன்னால் அன்னதானத்தை மக்களுக்கு கொடுத்தாலும், முன்னால் நின்று அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தாலும், இன்னொருவரை கண்கலங்க வைத்துவிட்டு, இன்னொருவரின் மனதை வேதனைப்படுத்திவிட்டு இதையெல்லாம் செய்வதனால் எந்த பலனும் இல்லை. அதனால் நீ என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போ, அதையெல்லாம் நான் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று உன்னுடைய kulatheivam அவர்களுக்கு தண்டனையை வழங்கி இருக்கின்றார்கள். இந்த விஷயம் அவர்களுக்கு இப்பொழுது தெரிய போவது கிடையாது. ஆனால் அது எப்பொழுது தெரியும் தெரியுமா? அவர்களினுடைய வம்சம், அவர்களினுடைய வருங்கால சந்ததியினருக்கு பாதிப்புகள் ஏற்படும் பொழுதுதான் தான் செய்த பாவத்திற்கான பலன் நம்மை பாதிக்காமல் நம்முடைய வருங்கால சந்ததிகளை பாதித்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இன்னொருவருக்கு ஒரு நாளும் தீங்கு செய்ய நினைக்க கூடாது. இன்னொருவரின் மனதினை ஒரு நாளும் காயப்படுத்திவிடக்கூடாது. இன்னொருவர் மனதினை காயப்படுத்துவதன் மூலமாக அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து விழுந்து விடக்கூடாது. அப்படி ஒரு முறை நடந்து விட்டது என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் என்ற ஒன்று ஒரு நாளும் துணை இருந்து விடாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல அதிர்ஷ்டங்களுள் நீ அதையெல்லாம் காப்பாற்ற தவறிவிட்டாய். உனக்கு என்ன கிடைத்ததோ அதை பெறுவதற்கு நீ தவறிவிட்டாய். உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் அனுபவிக்க முடியாமல் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று விட்டு விலகி நிற்கத் தொடங்கி இருக்கின்றாய். இவையெல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்காதபடி இந்த தாயின் அன்போடும் உன்னுடைய எதிரி செய்த அத்தனை சூழ்ச்சிகளிலுமிருந்து உன்னை மீட்டெடுத்து அம்மா நல்ல நிலைக்கு கொண்டு வரப்போகின்றேன். என்ன வேண்டுமானாலும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் செய்யலாம், அதனால் நமக்கு எதுவும் நடந்து விடாது என்று எளிதாக நினைத்து விட்டார்கள்.
ஆனால் உண்மை என்னவென்று அவர்கள் உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி அவர்கள் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை அவர்கள் நிச்சயமாக தீயதாக மாற்றுவதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி விட்டார்கள் என்பதனை அவர்களே உணரப் போகின்றார்கள். தன் வாயாலேயே கெட்டுப் போவார்கள். பேசத் தெரியாத இடத்தில் பேசத் தெரியாமல் பேசி அவர்களின் மரியாதையை அவர்களே குறைத்து கொள்வார்கள். இப்படி இனி இவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இனிமேல் இவர்கள் வாழ்க்கையிலிருந்து தெய்வத்தை இவர்களுக்கு பிரித்து வைக்கக்கூடிய சூழ்ச்சியாகவே நடக்கப் போகின்றது. அடுத்தவர்களுக்கு செய்ய நினைத்தது தனக்கே வந்து சேர்கின்றதே என்பதனை கண்டு இவர்கள் நிச்சயமாக மெய் சிலிர்க்கத்தான் போகின்றார்கள். என் தங்கமே, இந்த வராகி யார் என்று இவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நான் துணியும் பொழுதுதான் உன் kulatheivam இது போன்ற தண்டனையை அவர்களுக்கு கொடுத்ததை நான் உணர்ந்திருக்கின்றேன். இத்தனை தண்டனைக்கு பிறகும் திருந்தவில்லை என்றால் இந்த வராகியால் அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைத்தே தீரும். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை இது போன்ற செயல்களை கண்டு பயந்து விடாதே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.